orathanadu அருகே 3 நண்பர்கள் மற்றும் 17 வயது சிறுவன் என 4 பேர் இணைந்து ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. thanjavur மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள பாப்பாநாடு என்ற பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு தாய் இல்லை என சொல்லப்படுகிறது. விடுமுறை காரணமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி மாலை வீட்டிற்கு சென்றவரை வீட்டிற்கு செல்லும் வழியில் தெற்கு கோட்டையைச் சேர்ந்த கவிதாசன் என்பவர் மிரட்டி எதிரே இருக்கக்கூடிய ஆள் இல்லாத நடமாட்டமான பகுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு ஏற்கனவே மறைந்திருந்த கவிதாசனின் நண்பர்களான பிரவீன் மற்றும் திவாகர் என்பவரும் அவரோடு இணைந்து 17 வயது சிறுவன் உட்பட 3 பேர் இளம் பெண்ணை கத்தியாலும் பீர் பாட்டிலை உடைத்தும் கத்தி முனையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். அதோடு அதை வீடியோவாகவும் எடுத்து மிரட்டி மீண்டும் மீண்டும் பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக 12ஆம் தேதி இரவு பாதிக்கப்பட்ட இளம்பெண் கவிதாசன் மற்றும் அவருடைய நண்பர்கள் மீது மகளிர் போலீசில் புகார் அளித்திருந்தார். இந்த சம்பவம் ஒரத்தநாடு பகுதி மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் கவிதாசன், திவாகர், பிரவீன் மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கஞ்சா போதையிலும் குடிபோதையிலும் இந்த கும்பல் இளம்பெண்ணை சீரழித்திருப்பது தெரிய வந்தது. இதில் கவிதாசனும் அந்த இளம்பெண்ணும் காதலித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பெண் சென்னையில் தனியாக வேலை பார்த்து வந்ததால் ஊருக்கு வரும்பொழுது தன்னை தனிமையில் வந்து சந்திக்க வேண்டும் என கவிதாசன் கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் அவரை கட்டாயப்படுத்தி கவிதாசன் அழைத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு அங்கிருந்த 3 பேரும் என 4 பேராக இணைந்து தொடர்ந்து அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து துயரத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். அடுத்த நாள் இரவு அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து குற்றவாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் பிரிவு போலீசார் அமைக்கப்பட்டு 24 மணி நேரத்தில் குற்றவாளிகளை கைது செய்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் கவிதாசன் என்பவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நற்பணி மன்றத்தில் இருந்ததாக அவருடைய அடையாள அட்டை ஒன்றின் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கில் திமுகவை சேர்ந்த நிர்வாகி, அதாவது உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவாளர் இதில் முக்கிய குற்றவாளியாக இருப்பதை அண்ணாமலை சுட்டிக்காட்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த வழக்கு குறித்து இதுவரை 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 60 நாட்களில் இந்த வழக்கை முடித்து குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் என அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கிய குற்றவாளிக்கு குண்டாஸ் பதிவு செய்வதற்கு கலெக்டரிடம் பரிந்துரை கேட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்போது வெளிவந்திருக்கிறது. அதேபோல இவர்கள் மீது 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் 4 பேரில் ஒருவரான 17 வயது சிறுவன் தற்போது சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் மற்ற மூவர் கைது செய்து சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். 17 வயது சிறுவன் உட்பட 4 பேர் கஞ்சா போதையில் இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து சீரழித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.